ஸ்கை ஆட்டோ ஆகே சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம். நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகின்றோம். மேலதிக தொடர்புகளுக்கு இப்பொழுதே அழையுங்கள். சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன்.
மற்றும் இலக்கியா திவாகரன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஆர்காவ் கண்டோனில் விபத்து காரணமாக ரயில் போக்குவரத்து தடை. பிரித்தானிய இளவரசர் வில்லியமும் ஸ்பெயின் இளவரசிகளும் சுவிட்சர்லாந்துக்கு வருகை. சூரிச் ஏரிக்குள் மூழ்கிய கார் படகில் ஏற்ற முற்பட்ட போது நிகழ்ந்த சம்பவம். சுவிட்சர்லாந்தில் கடை திருட்டுகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதாக அதிர்ச்சி தகவல். சூரிச்சில் குடும்ப வன்முறை சம்பவம் ஒன்றின் போது போலீசார் துப்பாக்கிச் சூடு.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு மூன்று முன்னூற்று அறுபத்தி ஆறு எண்பது பூஜ்ஜியம் ஒன்பது. சுவிட்சர்லாந்தில் கடை திருட்டுகளின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கோவிட் தொற்று நோய்க்கு பிறகு பதிவான வழக்குகள் கடுமையாக உயர்ந்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கிட்டத்தட்ட இருபத்தாறாயிரம் கடை திருட்டு சம்பவங்கள் அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டன. பத்தாண்டுகளுக்கு முன்பு பதிவான சுமார் பதினையாயிரத்து அறுநூறு வழக்குகளோடு ஒப்பிடும்போது இது குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை குறிக்கிறது. சுவிஸ் சில்லறை விற்பனை கூட்டமைப்பின் இயக்குநர் டாக்மர் ஜென்னியின் கூற்றின்படி அனைத்து வழக்குகளும் பதிவாகவோ அல்லது கண்டறியப்படாமலும் இருப்பதால் உண்மையான திருட்டுகளின் எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கலாம். பல சம்பவங்கள் கவனிக்கப்படாமலோ அல்லது பதிவு செய்யப்படாமலோ போவதால் பிரச்சனையின் உண்மையான அளவை அளவிடுவது கடினம் என்று அவர் சுட்டிக்காட்டினார். நாடு முழுவதும் உள்ள சில்லறை விற்பனையாளர்கள் இந்த போக்கு மற்றும் அவர்களின் வணிகங்களில் அதன் தாக்கம் குறித்து அதிகளவில் கவலை கொண்டுள்ளனர்.
பிரிபோ கண்டோனில் வியாழக்கிழமை காலை ஒரு பெண்ணின் வீட்டில் அவரது பணப்பை திருடப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து கண்டோன் காவல்துறை இரு சந்தேக நபர்களை நகரில் கைது செய்தது. சந்தேக நபர்களில் ஒருவர் தன்னை நன்கொடை சேகரிப்பாளராகவும் மற்றவர் மின்சார பணியாளராகவும் அறிமுகப்படுத்தியதாக தெரிகிறது. இவர்கள் மீது உரிய அதிகாரிகளிடம் புகார் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
காலை முர்தனை சேர்ந்த ஒரு பெண் தனது வீட்டில் பணப்பை திருடப்பட்டதாக காவல்துறையிடம் புகார் அளித்தார். காவல்துறை சேகரித்த தகவல்களின் அடிப்படையில் பத்தொன்பது வயது இளைஞர் மற்றும் பதினைந்து வயது சிறுவன் ஆகிய இரு ருமேனிய நாட்டவர்களை முர்தன் நகரில் கைது செய்தது. கைது செய்யப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். அவர்களிடமிருந்து போலி நன்கொடை சேகரிப்பு ஆவணங்கள், பணம் மற்றும் நகைகள் கைப்பற்றப்பட்டன. விசாரணையில் பதினைந்து வயது சிறுவன் மாற்றுத்திறனாளிகளுக்கான மனிதாபிமான அமைப்பிற்காக நன்கொடை சேகரிப்பவர் என கூறி ஏமாற்றியது தெரிய வந்தது. சிறிது நேரத்தில் அவரது பத்தொன்பது வயது துணை மின்சார பணியாளராக அறிமுகப்படுத்தி வீட்டிற்குள் நுழைந்து பாதிக்கப்பட்டவரின் கவனக்குறைவை பயன்படுத்தி பணப்பையை திருடியதாக விசாரணையில் தெரிய வந்தது. இதே சிறுவன் ஜூலை மாத தொடக்கத்தில் புள்ளையின் நடந்த சம்பவத்திற்காகவும் சந்தேகிக்கப்படுகிறார். தற்போது பாதிக்கப்பட்டவர்களால் இரண்டு குற்றப்புகார்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. விசாரணை தொடர்கிறது.
சுவிட்சர்லாந்தில் பாதிக்கும் மேற்பட்ட பெண்கள், சரியாக சொன்னால் ஐம்பத்து ஐந்து சதவீதம் பேர் நாட்பட்ட நோயோடு வாழ்வதாக புதிய தகவல் ஒன்று வெளியானது. ஆண்களை பொறுத்தவரை இந்த எண்ணிக்கை நாற்பத்தி நான்கு சதவீதமாகும். இது பெடரல் புள்ளியியல் அலுவலகத்தால் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சுகாதார ஆய்வின் சமீபத்திய முடிவுகளால் காட்டப்படுகிறது. எடையிலும் வேறுபாடுகள் இருக்கின்றன. ஐம்பத்தி இரண்டு சதவீத ஆண்கள் அதிக எடை அல்லது பருமனாக உள்ளனர். அதேவேளை பெண்களின் எண்ணிக்கை முப்பத்தி நான்கு சதவீதமாக உள்ளது. ஆயினும் கூட பெண்கள் பெரும்பாலும் தங்கள் எடையில் அதிருப்தி அடைகின்றனர். அதிக எடை கொண்ட பெண்களில் ஐம்பத்தி இரண்டு சதவீதம் பேர் தங்கள் எடையை ஒரு சுமையாக கருதுகின்றனர். அதேவேளை ஆண்களுக்கு இந்த எண்ணிக்கை இருபத்தி ஒன்பது சதவீதம் மாத்திரமே. கூட்டாட்சி அலுவலகத்தின் கூற்றின்படி இந்த அதிருப்தி உயிரியல் காரணிகளோடு மாத்திரமல்ல, சமூக கருத்துகளுடனும் தொடர்புடையது. பெண்களுக்கு மெலிதான உடல் அழகு மற்றும் ஆரோக்கியத்திற்கு ஏற்றதாக கருதப்படுகிறது. ஆண்களுக்கு ஒரு மெல்லிய உடல் வலிமையை குறிக்கிறது. ஆயுட்காலத்தை பொறுத்தவரை பிறக்கும் போது பெண்களின் ஆயுட்காலம் ஆண்களை விட அதிகமாக உள்ளது. புகைப்பிடிப்பதை பொறுத்தவரை மற்றொரு வேறுபாடு தெளிவாக உள்ளது. ஆண்களில் இருபத்தி ஏழு சதவீதம் பேர் புகைப்பிடிக்கின்றனர், பெண்களில் இருபத்தோரு சதவீதம் பேர் புகைக்கின்றனர். ஆனால் இந்த வேறுபாடு குறைந்து வருகிறது. குறிப்பாக இளையவர்களிடையே புள்ளி விவரங்கள் ஒரே மாதிரியாக உள்ளன. பதினைந்து முதல் இருபத்தி நான்கு வயதுக்குட்பட்டவர்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஆண்களை விட பெண்கள் சற்று அதிகமாக புகைக்கின்றனர். கடந்த முப்பது ஆண்டுகளில் புகைப்பிடிப்பதில் பாலின இடைவெளி பதிமூன்று சதவீதத்திலிருந்து ஆறு சதவீதமாக குறைந்துள்ளது எனவும் குறித்த ஆய்வறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
வெள்ளிக்கிழமை ஜூலை இருபத்தி ஐந்து மாலை ஆர்காவ் கண்டோனில் உள்ள ஸ்பிரைட்டன் பார்க் மற்றும் மேகன்வில் இடையே ஒரு நபரின் விபத்து சம்பவம் காரணமாக ரயில் போக்குவரத்து தடைப்பட்டது. சுவிஸ் பெடரல் ரயில்வே அறிவிப்பின்படி ஆரவ் மற்றும் சூரிச் மைய ரயில் நிலையம் இடையே கிழக்கு மேற்கு அச்சில் உள்ள பல ரயில் பாதைகள் இந்த தடையால் பாதிக்கப்பட்டுள்ளன. சுவிஸ் பெடரல் ரயில்வே இன் தகவலின்படி இந்த இடையூறு இரவு பத்து மணி வரை நீடித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாதிக்கப்பட்ட ரயில்களில் பாரிஸ் செல்லும் டிஜிவி, பல இன்டர்சிட்டி மற்றும் இன்டர் ரீஜியோ இணைப்புகள் அடங்கும். இதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை மாலை சுவிஸ் பெட்ரல் ரயில்வே இன் இணையதளத்தில் ரயில்களில் தாமதங்கள், ரத்துகள் மற்றும் பாதை மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது.
வலைசில் மோசடி செய்பவர்கள் பல சுவிஸ் பாஸ் கணக்குகளை ஹேக் செய்து மற்றவர்களின் சார்பாக ரயில் டிக்கெட்டுகளை வாங்க பயன்படுத்தி வருவதாக அதிர்ச்சி தகவல் வெளியானது. இந்த புதிய மோசடி குறித்து காவல்துறை இப்போது எச்சரிக்கிறது. இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து பதினாறு வழக்குகள் பதிவாகியுள்ளன. சேதம் தோராயமாக பதினையாயிரத்து நானூறு பிராங்குகள் என தெரிவிக்கப்படுகிறது. குற்றவாளிகள் திருடப்பட்ட தரவை பயன்படுத்தி சுவிஸ் பாஸ் கணக்குகளில் உள்நுழைகிறார்கள். பின்னர் அவர்கள் மின்னஞ்சல் முகவரியை மாற்றுகிறார்கள். இதனால் உண்மையான உரிமையாளரை கணக்கிலிருந்து விலக்குகிறார்கள். மோசடி செய்பவர்கள் ஹேக் செய்யப்பட்ட கணக்கை பயன்படுத்தி டிக்கெட்டுகளை வாங்குகிறார்கள். பெரும்பாலும் வெளிநாட்டு பயணங்களுக்கு, எடுத்துக்காட்டாக பிரான்ஸ் அல்லது இத்தாலிக்கு இதன் மூலம் பயண டிக்கெட்டை வாங்குகின்றனர். பணமானது ட்வின்ட் அல்லது இன்வாய்ஸ் மூலம் செய்யப்படுகிறது. பின்னர் சம்பந்தப்பட்ட நபருக்கு அவர்கள் எதையும் வாங்கவில்லை என்றாலும் விலைப்பட்டியல் அனுப்பப்படும். விசாரணை இன்னும் நடந்து வருவதால் போலீசார் கூடுதல் விவரங்களை வழங்கவில்லை. இருப்பினும் வலுவான கடவுச்சொற்களின் முக்கியத்துவத்தையும் பிஷிங் மின்னஞ்சல்களிலிருந்து நம்மை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது என்பதையும் இது நமக்கு நினைவூட்டுகிறது. சுவிஸ் பாஸ் ஆபரேட்டர்கள் தங்கள் வாடிக்கையாளர்களை எவ்வாறு சிறப்பாக பாதுகாக்க விரும்புகிறார்கள் என்பதை வார இறுதிக்குள் அறிவிப்பதாக அறிவித்துள்ளனர். அதுவரை காவல்துறை எச்சரிக்கையாக இருக்கவும் உங்கள் கணக்கை உன்னிப்பாக கண்காணிக்கவும் அறிவுறுத்துகிறது. பத்தாண்டு காலமாக இந்திய உணவுகளை நாவிற்கு ருசியாக வழங்கி மக்கள் நன்மதிப்பை பெற்ற ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் உணவகம் தற்போது ராப்பர்ஸ்வில் பழைய நகரத்தில் புதுப்பொலிவுடன் இயங்குகிறது. இயற்கையோடு இளைப்பாற வரும் உங்களின் பசியாற்ற வாழ்வில் மறக்க முடியாத சுவையுடன் ஒரு முறை உணவருந்து நாட வேண்டிய ஒரே உணவகம் ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ், குளுகாஸ் நான்கு எண்பத்தாறு நாற்பது ராப்பர்ஸ்வில் ஜோனா. தொடர்புகளுக்கு சுழியம் ஐம்பத்து ஐந்து இருநூற்று பத்து பதினாறு ஐம்பது. சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்ஹேண்ட் ஜிஎம்பிஎச் மட்டுமே.
வெள்ளிக்கிழமை ஜூலை இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு ஒன்பது மணியளவில் சூரிச் கண்டோன் காவல்துறையின் செயல்பாட்டு மையத்திற்கு ஹெட்லிங்கனில் குடும்ப வன்முறை தொடர்பான புகார் வந்தது. இதைத் தொடர்ந்து நடந்த காவல்துறை நடவடிக்கையின் போது இன்னும் தெளிவாகாத காரணங்களால் காவல்துறையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக அறிக்கை தெரிவிக்கிறது. இந்த சம்பவத்தில் முப்பத்தி ஏழு வயது ஆண் ஒருவர் காயமடைந்தார். மேலும் ஒரு பெண் காவலர் மற்றும் ஒரு ஆண் காவலர் ஆகியோரும் இந்த நடவடிக்கையின் போது காயமடைந்தனர்.
காவல்துறை தலையிடுவதற்கு முன்பே அந்த ஆணின் மனைவி காயமடைந்திருந்தார் என காவல்துறை செய்தி தொடர்பாளர் ரால்ஃப் ஹர்ட் பிஆர்கே நியூஸிடம் தெரிவித்தார். குடியிருப்பில் வசிப்பவர் துப்பாக்கிச் சூட்டால் காயமடைந்ததை அவர் உறுதிப்படுத்தினார். காயங்களின் தீவிரம் இன்னும் தெளிவாகவில்லை. பாதிக்கப்பட்ட நான்கு பேரும் ஆம்புலன்ஸ் மூலம் வெவ்வேறு மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர் என்று சூரிச் கண்டோன் காவல்துறை தெரிவித்தது. காவல்துறை வருவதற்கு முன்பு நடந்த சம்பவங்களின் விவரங்கள் இன்னும் தெரியவில்லை. துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதற்கான காரணமும் தற்போது விசாரணையில் உள்ளது என ஹர்ட் கூறினார். இந்த சம்பவம் குறித்து சூரிச் கண்டோன் காவல்துறையும் சூரிச் மாநில வழக்கறிஞர் அலுவலகமும் இணைந்து விசாரணை நடத்தி வருகின்றன.
ஐரோப்பிய ஒன்றியத்தில் உள்ளவர்களைப் போல் இல்லாமல் சுவிஸ் நாட்டவர்கள் ஊதிய உயர்வு கேட்க அதிகம் தயங்குவதாக சமீபத்திய ஆய்வொன்றில் தெரிய வந்துள்ளது. மைக்கேல் பேஜ் எனும் அமைப்பு சமீபத்தில் மேற்கொண்ட ஆய்வொன்றில் சுவிஸ் பணியாளர்கள் ஊதிய உயர்வு கேட்க அதிகம் தயக்கம் காட்டுவதாக தெரிய வந்தது. விடயம் என்னவெனில், அப்படி கேட்டாலும் கேட்பவர்களுக்கு முழுமையான வெற்றி கிடைப்பதில்லையா. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் முப்பத்து ஐந்து சதவீத சுவிஸ் பணியாளர்கள் மாத்திரமே ஊதிய உயர்வு கோரியுள்ளனர். அவர்களில் மூன்றில் ஒரு பங்கினருக்கு மாத்திரமே ஊதிய உயர்வு கிடைத்துள்ளது. அதே நேரத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்திலோ ஐம்பது சதவீத பணியாளர்கள் ஊதிய உயர்வு கோரியுள்ளனர். அவர்களில் பாதி பேருக்கு ஊதிய உயர்வு கிடைக்கவும் செய்துள்ளது.
பிரித்தானிய இளவரசர் வில்லியம் இந்த வார இறுதியில் சுவிட்சர்லாந்துக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை ஜூலை இருபத்தி ஏழு சுவிட்சர்லாந்துக்கு வரும் ராஜ குடும்ப உறுப்பினர் அவர் மட்டுமல்ல, ஸ்பெயின் ராஜ குடும்பத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி இளவரசி லியோனர் மற்றும் அவரது தங்கை இன்ஃபன்டா சோஃபியாவும் சுவிட்சர்லாந்துக்கு வருகை தர உள்ளனர். சுவிட்சர்லாந்தின் பாசல் நகரில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ள மகளிர் யூரோ இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கால்பந்து போட்டியில் இங்கிலாந்து மற்றும் ஸ்பெயின் அணிகள் மோத உள்ளன. இந்த போட்டியை காணவே பிரித்தானியாவின் சார்பில் இளவரசர் வில்லியமும் ஸ்பெயின் சார்பில் இளவரசி லியோனர் மற்றும் இன்ஃபன்டா சோஃபியாவும் சுவிட்சர்லாந்துக்கு வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்து எதிர்காலத்தில் நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையில் அதிக அமைதி காக்கும் அதிகாரிகளை அனுப்பும் என தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகத்தில் சுவிஸ் ராணுவ அதிகாரிகளின் எண்ணிக்கையை தற்போதைய ஒன்பதிலிருந்து இருபத்தைந்தாக அதிகரிக்க பெடரல் கவுன்சில் முடிவு செய்துள்ளது. கூட்டாட்சி கவுன்சிலின் கூற்றின்படி ஐக்கிய நாடுகள் சபை தலைமைத்துவ பகுதியில் சில திறன்களை விரிவுபடுத்தும் அதன் அமைதி பணிகளை மேலும் மேம்படுத்தவும் விரும்புகிறது. சர்வதேச பணிகளின் அதிகரித்து வரும் சிக்கலான தன்மை, புதிய சீர்திருத்தங்கள் மற்றும் நெருக்கடி பகுதிகளில் மாறிவரும் பணிகள் ஆகியவை ராணுவ பின்னணியோடு கூடிய அனுபவம் வாய்ந்த பணியாளர்களை தேவைப்படுகின்றன என்று ஐநா தெரிவித்துள்ளது. இதற்கு சுவிட்சர்லாந்து தனது பங்களிப்பை வழங்க விரும்புகிறது. உலகளாவிய அமைதி காக்கும் பணிகள் நியூயார்க்கில் உள்ள ஐநா தலைமையகத்திலிருந்து மையமாக நிர்வகிக்கப்படுகின்றன. இரண்டாயிரத்து பதினான்கு முதல் சுவிஸ் ஆயுதப்படைகள் திட்டமிடல், ஒருங்கிணைப்பு மற்றும் செயற்பாடுகளை மேலும் மேம்படுத்துவதில் உதவ நிபுணர்களை அங்கு அனுப்பி வருகிறது. ஒட்டுமொத்தமாக சுவிட்சர்லாந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது முதல் சர்வதேச அமைதி பணிகளில் ஈடுபட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்து தனது பணியாளர் திறனை விரிவுபடுத்துவதன் மூலம் சர்வதேச அமைதி காக்கும் பணியில் தனது பங்கை மேலும் வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அதே நேரத்தில் இந்த நடவடிக்கை ஒருவரின் சொந்த எல்லைக்கு வெளியே நிலைத்தன்மை, பாதுகாப்பு மற்றும் மோதல் தடுப்புக்காக பாடுபடுவதற்கான அரசியல் விருப்பத்தை அடிக்கோடிட்டு காட்டுகிறது.
கடந்த சில நாட்களாக போக்குவரத்து அறிக்கைகளை பார்த்தால் ஒவ்வொரு நாளும் வாகன நெரிசல் தொடர்கிறது என்பது தெளிவாகிறது. டூரிங் கிளப் சுவிஸ் சனிக்கிழமை அறிவித்தபடி கொத்தால் சுரங்கத்தின் இரு திசைகளிலும் பயணிகள் பொறுமையாக இருக்க வேண்டிய நிலை உள்ளது. காலை நான்கு மணி முதல் ஓஷனனில் உள்ள நெடுஞ்சாலை நுழைவு வாயில் அதிகப்படியான போக்குவரத்து காரணமாக மூடப்பட்டது. ஃப்ளூயலனில் இருந்து கோஷனனுக்கு செல்லும் கண்டூன் சாலையிலும் வாகன நெரிசல் காரணமாக பயண நேர இழப்பு ஏற்பட்டது. மதியத்திற்கு மேல் ஏட்டு நெடுஞ்சாலையில் வாகன வரிசை படிப்படியாக குறைந்து முதலில் பதினைந்து கிலோமீட்டராகவும் இரண்டரை மணி நேர காத்திருப்பு நேரமாகவும் இருந்தது. பிற்பகல் தாமதமாக டிசிஎஸ் ஐந்து கிலோமீட்டர் நெரிசலை மட்டுமே பதிவு செய்தது. சுரங்கத்தின் தெற்கு நுழைவாயிலில் குயின்டோ மற்றும் ஐரோலோ இடையே காலை ஆறு கிலோமீட்டர் நீளமுள்ள வாகன வரிசை உருவானது. இது சுமார் ஒரு மணி நேர காத்திருப்பு நேரத்தை ஏற்படுத்தியது. மாற்று வழியாக டிசிஎஸ் ஆனது ஏ தேர்ட்டீன் வழியாக சான் பெர்னார்டினோ சுரங்கத்தை பயன்படுத்த பரிந்துரைத்தது. இருப்பினும் அங்கும் காலையில் பூர் தெற்கு மற்றும் ரோதன் புரோனன் இடையே தற்காலிகமாக நெரிசல் ஏற்பட்டது. இதனால் பயணிகள் கூடுதலாக பதினைந்து நிமிடங்கள் காத்திருக்க வேண்டியிருந்தது. இவ்வாறான போக்குவரத்து நெரிசல்களுக்கு தங்களை தயார்படுத்திக் கொண்டு தங்களது பயணங்களை மேற்கொள்ளுமாறும் போக்குவரத்து நெரிசல்களின் போது ஏற்படும் காலதாமத்தில் பொறுமையை கடைபிடிக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தில் அதிகமான இளைஞர்கள் மாரத்தான் ஓட்டங்களில் ஈடுபடுவதாக புதிய கருத்து கணிப்பு ஒன்று வெளியானது. இந்த போக்கு சமீபத்திய ஆண்டுகளில் கணிசமாக அதிகரித்துள்ளது. இந்த ஆண்டு சூரிச் மாரத்தான் குறிப்பாக வியக்கத்தக்கதாக இருந்தது. பங்கேற்பாளர்களில் நாற்பத்தி மூன்று சதவீதத்துக்கும் அதிகமானோர் இருபது முதல் முப்பது வயதுக்குட்பட்டவர்கள். இந்த வயதினரிடையே இதுபோன்ற அதிகரிப்பை லூசர்ன் மற்றும் லவுசானில் இடம்பெறும் பந்தயங்களில் காணலாம். சுவிஸ் ரன்னர்ஸின் இயக்குநர் ஆண்ட்ரியாஸ் குரூட்டரின் கூற்றின்படி இந்த ஏற்றம் பல காரணிகளினால் ஏற்படுகிறது. இதில் சமூக ஊடகங்கள் பெரும் பங்கு வகிக்கின்றன. நண்பர்கள் மற்றும் செல்வாக்கு மிக்கவர்களால் அதிக எண்ணிக்கையிலான இளைஞர்கள் மாரத்தான் ஓட்டத்தின் சவாலை ஏற்க ஊக்குவிக்கப்படுகின்றனர். அதேவேளை மக்களிடையே, குறிப்பாக இளைஞர்களிடையே சுகாதார விழிப்புணர்வு அதிகரித்து வருகிறது. அவர்கள் விளையாட்டை அன்றாட டிஜிட்டல் வாழ்க்கைக்கு எதிரான சமநிலையாகவும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கான பங்களிப்பாகவும் அதிக அளவில் பார்க்கின்றனர். மாரத்தான் ஓட்டம் என்பது ஒரே இரவில் அடையக்கூடிய இலக்கல்ல. நீண்ட காலத்திற்கு ஆரோக்கியமாக இருப்பதற்கு ஒரு கட்டமைக்கப்பட்ட பயிற்சி திட்டம், முன்கூட்டியே மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் யதார்த்தமான சுய மதிப்பீடு ஆகியவை மிக முக்கியமானவை. ஆபத்துகள் இருந்த போதிலும் சுவிட்சர்லாந்தில் அதிகமான இளைஞர்கள் மாரத்தான் ஓட்டத்தை ஒரு விளையாட்டு சவாலாகவும் சமூக அனுபவமாகவும் சுறுசுறுப்பான வாழ்க்கை முறையின் வெளிப்பாடாகவும் கண்டுபிடித்து வருகின்றனர்.
ஜூலை இருபத்தி ஆறு சனிக்கிழமை காலை சுவிட்சர்லாந்தின் ஹோர்கன் பகுதியில் உள்ள சூரிச் ஏரியில் ஒரு கார் படகில் ஏற்றப்படும் போது எதிர்பாராத விதமாக ஏரிக்குள் விழுந்தது. இந்த விபத்து ஏரியின் கரையோரத்தில் உள்ள படகு தளத்தில் நிகழ்ந்ததாக தெரிகிறது. விபத்தில் சிக்கிய காரை ஓட்டிய ஐம்பது வயது ஓட்டுநர் சிறு காயங்களுடன் பத்திரமாக வெளியேறினார். அவருக்கு உடனடியாக முதலுதவி வழங்கப்பட்டு மேலதிக பரிசோதனைகளுக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். சம்பவத்தை அடுத்து சூரிச் கண்டோன் கடல்சார் காவல்துறையும் ஒரு தனியார் இழுவை நிறுவனமும் இணைந்து ஏரியின் முப்பது மீட்டர் ஆழத்தில் மூழ்கியிருந்த காரை மீட்கும் பணியில் ஈடுபட்டன. மீட்பு பணி சவாலானதாக இருந்த போதிலும் பணியாளர்கள் வெற்றிகரமாக காரை மீட்டனர். இந்த விபத்து எவ்வாறு நிகழ்ந்தது என்பது குறித்து சூரிச் கண்டோன் காவல்துறை மாநில வழக்கறிஞர் அலுவலகத்துடன் இணைந்து விரிவான விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. விபத்துக்கான சரியான காரணம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. மேலும் விசாரணை முடிவுகள் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.